நான் நல்லட்டிபாளையத்துலேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். விவசாய நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டுப்பன்றி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. என்னென்னா எந்த பயிர் வகையிலுமே இப்போ பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகிருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா வந்து பகலில் வந்து எதோ ஆள் புழக்காட்ட ஆளுங்க இருக்கிறனால வந்து அதிகமாக வர்றதில்லைங்க. நைட் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே எந்த விவசாயம் பண்ணியிருந்தாலும் வந்து அழிக்குது. வாழை, சோளம், நிலக்கடலை, கத்திரிக்காய், தக்காளி இதுக்கெல்லாம் தான் விவசாயம் இந்த ஏரியாவில் நடந்துகிட்ருக்குங்க. இந்த விவசாயம் வந்து இப்போ எதுவுமே செய்ய முடியறதில்ல. விவசாயிகளோட வாழ்வாதாரம் சுத்தமாகவே பாதிக்கப்பட்டிருக்கு.
இப்போ தென்னை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் முதல்லலாம் ஊடு பயிராக நிறைய பொருளை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் காலப்போக்கில் பார்த்திங்கன்னா இப்போ ஊடு பயிர் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. பன்னிகள் வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்குது. பார்த்திங்கன்னா சும்மா கேஷுவலாக எப்படி மயிலுக்கு தெரியுதுங்க, அந்த மாதிரி வந்து வீட்டை சுற்றிட்டே தெரியுதுங்க.
காட்டை பூராமே நாசம் பண்ணுதுங்க. அதே சமயத்தில் வாழை போட மூட மாட்டேங்குது, பயிர் வகை எதுவும் செய்ய முடிய மாட்டேங்குது. தக்காளி காடு எதாக இருந்தாலும் பூரா அழிச்சு போடுதுங்களே. ரெண்டாவது தென்னம்பிள்ளைகளை பூரா தோண்டுதுங்க பூரா. இதே வந்து கிட்டத்தட்ட இது ஒரு 8 வருஷமாக நடக்குதுங்க இந்த சமாச்சாரம்.
நாங்கள் லாஸ்ட் இயர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கரில் வந்து வாழை போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த வாழையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் போட்ட வாழையில் ஒரு கடைசியில் எங்களுக்கு மிச்சமானது பார்த்திங்கன்னா ஒரு 30-40 வாழை தான் மிச்சமே ஆகிருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அழிச்சிருச்சு.
ஏன்னா சோளம், இந்த கம்பு இதெல்லாம் போட்டாலுமே வந்து அது வந்து அந்த அறுவடை டயத்தில் வந்து சுத்தமாக வந்து அதை அழிச்சிருதுங்க. அது உள்ளே போய் எல்லாம் இது பண்ணிட்டுன்னா அது வந்து அப்புறம் மாடுகளே திங்க மாட்டேங்குதுங்க.
நான் வாழை போட்டிருந்தேனுங்க. அந்த வாழை பூராமே விவசாயத்தில் பூரா அழிஞ்சே போச்சுங்க பன்னியோட பிரச்சனைனால. நம்மளுக்கு அதெல்லாம் ஒரு 6-7 லட்ச ரூபா போச்சுங்க. நாங்கள் ஒன்றும் பண்ண முடியறது இல்லைங்க. இப்போது ஏகப்பட்ட நஷ்டமாகி போச்சுங்க. 10 லட்ச ரூபாய்க்கு மேலே எல்லாம் போட்டு எல்லாம் பளிச்சு நல்லா அழிச்சே போட்டுதுங்க. பாருங்கள், ஒரு வாழை இல்லை பாருங்க. நாய்கள்லாம் இருக்குதுல்லங்க, உழைக்குதுங்க. அப்போ வந்துடுதுங்க 10 எண்ணம் 15 எண்ணம் ஒன்றா வருதுங்க. அப்புறம் நம்ம பக்கத்தில் போனால் நம்மளை ஏதாச்சும் கொண்டு போகணும்னு சொல்லி போட்டு நாமங்கெல்லாம் இங்கேயே நின்றுக்கிறோமுங்க காலையிலேயே. அவன் அதை லைட்டு கீட்டு போட்டால் அப்படியே வெளியே ஓடுறதுக்கு பார்க்குதுங்க. மறுபடியும் ரிட்டன் திரும்பி வந்துடுதுங்க போயிட்டு.
இப்போ இந்த kinathukadavu ஏரியா பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து மார்க்கெட் வெள்ளாமை தான் பண்ணுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே பண்ணுறதில்ல. குச்சிக்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் எங்கே பார்த்தாலும் குச்சிக்கிழங்கு மாதிரி தான் தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, விவசாயமே எதுவுமே கிடையாதுங்க.
தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக நம்ம மட்டையை உரித்து உடச்சி சாப்பிடுது. அதெல்லாம் வந்து அழகாக உரித்து நம்ம நம்ம தேங்காய் இதில் அருவாள் வெட்டுற மாதிரி வெட்டி அது சாப்பிட்டுட்டு போயிடுது. அது தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்தாச்சுன்னா நம்ம போய் உடனே எடுத்தாகணும். இல்லை குட்டா சரி நம்ம உழுகுதே தேங்காய் ஏதோ ஒன்று ரெண்டு உழுகுதே அது தூக்கி குட்டா போடலான்னா அடுத்த நாள் வந்து அவன் டேமேஜ் பண்ணிடுறான்.
நானே வந்து பார்த்தீங்கன்னா கிழவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 கன்று வாழைக்கன்று போட்டேங்க. வாழைக்கன்று போட்டு அதை வந்து ஃபஸ்ட்டில் வாழைக்கன்று காடு உழவு பதப்படுத்தி, ரெண்டாவது வந்து ஆள் விட்டு எல்லாம் போட்டு சொட்டு நீரெல்லாம் போட்டு வாழைக்கன்று வளர்ந்து வந்த பிற்பாடு பூரா பண்டிகை வந்து பூரா எல்லாம் தோண்டி போட்டுச்சுங்க. தோண்டி போட்டால் அதில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் நட்டமாகி போச்சு.
பகலில் 5 மணியிலிருந்து வந்துடுதுங்க. அது நைட்டு பொருளாக இருக்குதுங்க. 5 மணிக்கு மறுபடியும் அது ஆட்டோமேட்டிக் ஓடிடுதுங்க. கிட்ட வந்தெல்லாம் அழிச்சிருதுங்க. தென்னை ஒன்றும் விவசாயமே பண்ண முடியலைங்க.
இது வந்து ஃபாரஸ்ட்லேயும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம், பொள்ளாச்சி கலெக்டர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து போன வருஷம் மார்ச் மாதம்னு நினைக்கிறேங்க, அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க வந்து நவம்பர் அக்டோபர் செப்டம்பர் அக்டோபரில் வந்து பார்த்துட்டு போனாங்க. நாங்கள் போய் மேலிடத்தில் சொல்கிறேன்னு போனாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களும் ஒன்றும் வரவே இல்லை. இதுக்கு பேர் அவங்க ஃபாரஸ்ட்காரங்க சொன்ன பேர் வந்து அறுபதாங்கோட்டமாம்மா. இதுக்கு பேர், இந்த பன்னி கூட்டத்துக்கு பேர் அறுபதாங்கோட்டம்னு அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஆகி ரொம்ப டிஸ்டர்பாக தொந்தரவாக இருக்குங்க. வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
அந்த மனு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு அவங்க வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு அவ்வளோதான். ஒன்ஸ் விசிட் பண்ணாங்க. அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமோ சொல்லிட்டு போனாங்க, அவ்வளோதான். அதுக்கு கட்டுப்படுத்துறக்கோ எங்களுக்கு பாதுகாப்புக்கோ எந்த விதமான கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலைங்க.
இந்த பாதிப்பு தீரணும் அப்படின்னா ஒன்று பென்சிங் பண்ணணும். பென்சிங் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் இப்போ விவசாயிகளுக்கு வந்து எதோ மானியமாக ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா அதோ இல்லை சோலாரு இதில் கொடுத்தாங்கனாலும் அதில் கூட கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி எதோ விவசாயம் பண்ண முடியுங்க.
இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் எதுவும் செய்ய முடியறது இல்லைங்க. வாழ்வாதாரம் பூரா பாதிக்குது. இது கவர்மெண்ட்டு பார்த்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு ஏதோ ஒரு பென்சிங் மாதிரி பண்ணி கொடுத்தா தான் எங்களை நாங்கள் பொழைக்க முடியுங்க.
இல்லப்பா, நம்ம வந்து கண்ட்ரோல் மெஷர்ஸ் தான் கொடுக்க முடியும். பன்றிகளுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து வேற எதுவுமே ஸ்டெப்ஸ் கொடுக்கல. இப்ப அவங்க எப்படின்னா நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் இதுக்கு, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகேங்க மேம். Okay ma'am. அதான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டு போனாங்களா மேம்?
எதுக்கு?
பார்த்துட்டு போயிட்டு உங்ககிட்ட பேசி நாங்கள் எல்லாமே இது பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்க மேம்.
ம் ம்
பட் ஆனால் இது வரைக்கும் 1 இயருக்கு மேலே ஆச்சு. ஆனால் இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம்.
அப்படிங்களாப்பா, நான் இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
Okay ma'am.
யாருன்னு சொல்லுங்க, நாங்க அந்த farmers கிட்ட பேசிக்கிறோம். எந்த farmers மட்டும் எங்களுக்கு சொல்லிருங்க. நாங்க பேசிட்டு நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டையும் பேசிட்டு உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன்.
ஓகேங்க மேம்.
சரிங்களா?
ஓகேங்க மேம்.
என்ன டேமேஜ், எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் டேமேஜ் ஆயிருக்கு, என்ன கிராப் அப்படிங்கறத நான் ஃபார்மர்ஸ்டே கேட்டுக்கிறேன்.
ஓகேங்க மேம்.
அதுக்கான போட்டோஸ் எவிடன்ஸ் வாங்கிட்டு நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்டே பேசிட்டு உங்களுக்கு நான் ரிப்போர்ட் கொடுத்துறேன்.
சரிங்க மேம். மேம் இப்போ இந்த மாதிரி பன்றி பிரச்சனைகளுக்கு அப்போ இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் அந்த மாதிரி எதுவும் இல்லையா மேம் சட்டத்தில்?
இல்லப்பா, இது வரைக்கும் என்னன்னா நம்ம கண்ட்ரோல் மெஷர் வேணா சொல்லியிருக்கோம். பன்றிகள் உள்ள வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்களே ஒழிய டேமேஜுக்கு இது வரைக்கும் நம்ம வந்து ஒன்றும் அதாவது நம்ம எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து எதுவும் சொல்ல முடியாதுப்பா. எல்லாமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான்.
சரிங்க.
இது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போய் ஐடென்டிஃபை பண்ணிட்டு எவ்வளவு லாஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க, இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருக்கு.
ஆ. ஓ சரிங்க மேம்.
அதே மாதிரி நாங்களும் போய் பார்த்துட்டு ரெவன்யூ நம்மளும் சைன் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ சரிங்க மேம்.
அதுக்கு காம்பன்சேஷன் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல தான் கொடுக்கணும். இது வரைக்கும் நம்ம வேணா கண்ட்ரோல் மெஷர் சொல்லுவோம்.
ஓ
இந்த சேலை கட்டுறது, அப்புறம் அந்த நாப்தலின் பால்ஸ் வாங்கி போட்டுக்கோங்கன்னு சொல்றது, அப்புறம் இந்த முடி எடுத்துட்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் மெஷர்ஸ் நாங்க நிறைய கொடுத்துருக்கோம்ப்பா.
ஓ சரி. ஓகேங்க மேம். சரிங்க மேம். மேம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்து முள்வேலி இல்லைன்னா சின்னதாக ஒரு கம்பி வேலி மாதிரி போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க.
நீங்க அதை வேணா நான் பேசிக்கிறேன், ப்ரொபோசல் வேணா நம்ம சப்மிட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரிங்க மேம்.
சரிங்களா? நம்ம கேட்டுட்டு எத்தனை பேருக்கு வேணும் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம வேணா ஒரு ப்ரொபோசல் வேணா நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணலாம்.
ஓகேங்க. ஓ சரி சரிங்க மேம்.
அது நம்ம டிபார்ட்மெண்ட்ல வராது, வேலி எல்லாமே agri இன்ஜினியரிங் போயிடும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் தான். நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்க வந்து இந்த farmers கிட்டே சொல்லுங்க, நம்ம ஒரு மீட்டிங் போடுவோம், நான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் வர சொல்றேன்.
ஓ சரி சரி. ஓ சரிங்க.
சரியா?
ஓ
ஃபாரஸ்ட்ரி, agri இன்ஜினியரிங், நாம எல்லாத்தையும் வர சொல்றேன். நம்ம எல்லாரும் நீங்களும் வாங்க, மீட்டிங் போட்டுட்டு அந்த மீட்டிங்லயே நம்ம டிஸ்கஷன் பண்ணிட்டு என்ன சொல்யூஷன்ங்கிறது நீங்க இது நியூஸ் எடுத்துக்கோங்க.
ஓ சரிங்க மேம். சரிங்க.